அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. அனைத்து விமானங்கள் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளதாக அதிரடி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்களுக்கு ஜாக்பாட். இனி அரபு நாடுகளுக்கு எளிதாக செல்ல முடியும். பாஸ்போர்ட் சேவாவில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் குறைக்கப்பட்ட தண்டனைகள், கைதிகள் மகிழ்ச்சி. அடுத்து பட்ட பகலில் பெண்ணை மிரட்டி திருடப்பட்ட கார், பரபரப்பான வீடியோ வெளியாகியுள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait விமான நிலையம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சற்று முன் தற்காலிகமாக மூடப்பட்டதால் அனைத்து விமானங்கள் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளன. இதன் விளைவாக தற்போது புறப்படும் மற்றும் வருகை தரும் விமான சேவைகள் எதுவும் நடைபெறவில்லை. kuwait விமான நிலையத்தை தரையிறங்க திட்டமிட்ட உள்வரும் விமானங்கள் பயணிகள் பாதுகாப்பு மற்றும் செயல்பாட்டு தொடர்ச்சியை உறுதி செய்வதற்காக அண்டை விமான நிலையங்களுக்கு, அதாவது சவுதி அரேபியாவுக்கு திருப்பிவிடப்படுகின்றன. தொழில்நுட்ப கோளாறு சரி செய்து விமான நிலையம் மீண்டும் திறப்பதற்கான காலக்கெடு எப்போது இயக்கப்படும் என்று அதிகாரிகள் இன்னும் வெளியிடவில்லை. மேலும் பயணிகள் தங்கள் விமான நிறுவனங்களை தொடர்பு கொண்டு மறு திட்டமிடுதல் மற்றும் மாற்று ஏற்பாடுகள் பற்றிய அறிவிப்புகளை சரிபார்க்க அதிகாரிகளால் அறிவுறுத்தப்படுகிறார்கள். அடுத்த தகவல், குவைத்தில் ஆயுள் தண்டனை குறைத்துள்ளதாக துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் அதிரடியான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். அதாவது குவைத்தில் ஆயுள் தண்டனை இனி 20 ஆண்டுகளுக்கு மட்டுமே இருக்கும் என புதிய சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. கைதிகள் சமூகத்தில் மீண்டும் ஒன்றிணைந்து வாழ்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்ற நோக்கில் ஆயுள் தண்டனை குறைக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் நேற்று செம மழை அடித்து வெளுத்து வாங்கிவிட்டது. ராட்சச கருவி வைத்துதான் முக்கிய சாலையில் உள்ள மழைநீரை kuwait முனிசிபாலிட்டி அகற்றி வருகிறது. குறிப்பாக சபா அகமது ஏரியாவில் அதிகமான மழைநீர் தேங்கியுள்ளதால் அங்கு ராணுவ வீரர்களின் உதவியுடன் kuwait முனிசிபாலிட்டி மழைநீரை அகற்றி வரும் வீடியோ காட்சிகளை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்று குவைத்தின் வானிலை சீராக உள்ளதால் சாலை பராமரிப்பு நடவடிக்கை முழுவீச்சில் நடந்து வருகிறது. குவைத்தில் மழை மண்ணு காற்று வந்துட்டு போனாலே அதிகமான வேலை பார்த்தீங்கன்னா ஹவுஸ் பாய், ஹத்தாமா, ஹவுஸ் டிரைவர் தாங்க. கசில் சையாரா, கசில் சர்தாப், கசில் ஜூலியான்னு வேலை டபுள் ஆகிடும். அதுவும் குவைத்தி வீடுகளில் கருப்பு கார் இருந்துட்டா போதும், அதை கழுவி முடிக்கிறதுக்குள்ள டிரைவர்களின் பாடு படாத பாடாக ஆகிடும். அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவல், இப்போ இந்தியாவுடைய பாஸ்போர்ட் சேவா ஆன்லைன் சைட்டில் புதிய அப்டேட்டுடன் வந்துள்ளது. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ பாஸ்போர்ட், பாஸ்போர்ட் ரினியூவல் எடுப்பதாக இருந்தால் சில குறிப்பிட்ட ஆப்ஷன் மட்டுமே இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க. நம்ம பாஸ்போர்ட் ECRலேருந்து ECNR மாற்ற ஆப்ஷனும் பாஸ்போர்ட் சேவால புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால ecr passport உள்ளவங்க உங்களோட பாஸ்போர்ட்டை ECNR மாற்ற முடியும். அதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைந்தது 3 வருஷம் kuwait, சவுதி, கத்தார் இந்த மாதிரி எந்த ஃபாரின் கண்ட்ரியில் வேலை செஞ்சிருந்தாலும் அதற்கான ப்ரூஃபை காட்டினா போதும், உங்களோட பாஸ்போர்ட்டை ECNR மாற்றிக்கொள்ளலாம். ecr passport என்றால் எமிகிரேஷன் செக் ரிக்வயர்ட். அதாவது இந்த பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா 10வது பாஸ் ஆகாதவர்களுக்கு கிடைக்கும் பாஸ்போர்ட். ECNR என்றால் எமிகிரேஷன் செக் not required. 10வது பாஸ் ஆன சர்டிஃபிகேட் இருப்பவர்களுக்கு ecnr passport கிடைக்கும். ECR பாஸ்போர்ட்டை ECNR ஆக மாற்றுவதால் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு kuwait விசா வந்தால் PCC, அதாவது போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட், கேம்கா மெடிக்கல், அதுக்கப்புறம் kuwait விசா ஸ்டாம்பிங் முடிந்தவுடன் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு குவைத்துக்கு போகலாம்.
இதுவே ECR பாஸ்போர்ட்டாக இருந்தால் PO certificate கூடுதலாக எடுத்துகிட்டு வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதனால் 3 வருஷம் வெளிநாட்டில் வேலை செஞ்சவங்க உங்கள் பாஸ்போர்ட்டை ECRலேருந்து ECNR மாற்றிக்கொள்ளுங்கள். அதுபோல் இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், மற்ற நாடுகளைப் போல குவைத்தில் குற்றங்களை செய்துவிட்டு அவ்வளோ எளிதாக தப்பிக்க முடியாது. இப்போ ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா ஷுவைக் பகுதியில் நடந்துள்ளது. அதாவது பட்ட பகலில் ஒரு பெண் மருத்துவருடைய காரை ஒரு மர்ம நபர் கத்தியை காட்டி மிரட்டி திருடி சென்றுள்ளான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. இந்த வீடியோவை உள்துறை அமைச்சகம் அஃபிஷியலாக அவங்க அஃபிஷியல் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்காங்க. காரை திருடி சென்றவன் ஒரு பள்ளிவாசல் முன்னாடி வாகனத்தை நிறுத்தியுள்ளான். GPS கருவி மூலம் தொடர்ந்து கண்காணித்து வந்த ஷாமியா காவல்துறை அதிகாரிகள் அதிரடியாக அந்த நபரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள். காரையும் மீட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட நபர் மீது ஏற்கனவே பல திருட்டு வழக்குகள் பதிவாகியிருந்த நிலையில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளான். குவைத்தை பொறுத்தவரை குற்றம் செய்துவிட்டு அவ்வளோ எளிதாக தப்பிக்க முடியாது. இப்போ kuwait முழுவதும் அதிநவீன கருவிகள் மற்றும் AI technology கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதால் குற்றவாளிகள் விரைவில் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் PCC, medical stamping, attestation இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 14,000 ரூபாய்க்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 28 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 13,700 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 45 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 10,500 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 28 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 8,300 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 18 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 13,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 32 kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 76 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 38 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 281 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 950 ரூபாய் 47 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 29 தினார் 107 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 26 தினார் 691 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.